தரையில் தூங்க முடியாமல் தவிக்கும் நடிகை கஸ்தூரி. தெலுங்கு மக்களை இழிவாக பேசியதாக கைது செய்யப்பட்ட நடிகை கஸ்தூரி புழல் சிறையில் தூங்க முடியாமல் கஷ்டப்படுவதாக அவரது வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். தரையில்தான் படுக்க வேண்டும் என்பதால் கஸ்தூரி தூங்க முடியாமல் தவித்துள்ளார். மேலும் சிறை உணவை முதலில் தவிர்த்த கஸ்தூரி தற்போது அதை சாப்பிட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். அவர் விரைவில் முதல் வகுப்பு சிறைக்கு மாற்றப்படுவார் என தெரிகிறது. ரூபாய் 300 கோடி கிளப்பில் நுழைந்தது அமரன் திரைப்படம். சிவகார்த்திகேயன் சாய் பல்லவி நடிப்பில் வெளியாகி இருக்கும் அமரன் திரைப்படம் உலகம் முழுவதும் ரூபாய் 300 கோடி வசூல் செய்து சூப்பர் ஹிட் படமாக மாறியுள்ளது. சிவகார்த்திகேயன் கேரியரிலும் அதிக வசூல் செய்த திரைப்படமாக அமரன் மாறியுள்ளது. இந்த திரைப்படம் 19 நாட்களை கடந்து இன்னும் வெற்றி நடை போடுவதால் ரூபாய் 400 கோடி வரை பாக்ஸ் ஆபீஸ் வசூல் செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நயன்தாரா சொன்ன பொய் வறுத்தெடுக்கும் ரசிகர்கள். தனது பியாண்ட் the fairy Dale ஆவண திரைப்படத்தில் நானும் ரவுடிதான் படத்தின் 3 வினாடி ஷூட்டிங் ஸ்பாட் காட்சிகள் இடம்பெற தனுஷ் எதிர்ப்பு தெரிவித்ததாக நயன்தாரா குற்றம் சாட்டி இருந்தார். ஆனால் நயன் பொய் சொல்லியிருப்பதாக தனுஷ் ரசிகர்கள் சாடியுள்ளனர். நேற்று ஆவணப்படம் வெளியான நிலையில் அதில் 3 வினாடிகளுக்கு பதில் 37 வினாடிகள் இடம்பெற்றுள்ளதை வெளியிட்டு தனுஷ் ரசிகர்கள் நயன்தாராவை விமர்சித்து வருகின்றனர். 150 நடிகைகளுக்கு தனுஷ் தொல்லை, ஷாக் கொடுத்த பிரபல பாடகி. தனுஷ் நயன் மோதல் விவகாரத்தில் அடுத்தடுத்து பாடகி சுசித்ரா பரபரப்பு தகவல் வெளியிட்டு வருகிறார். பேட்டி ஒன்றில் தனுஷ் இதுவரை 50 திரைப்படங்களில் நடித்துள்ளதாகவும் இந்த படங்களில் நடித்த நடிகைகள் 150 பேருக்கு பாலியல் ரீதியாகவும் பர்சனலாகவும் தொல்லை கொடுத்துள்ளார் எனவும் தெரிவித்துள்ளார் அவர். யாரடி நீ மோகினி திரைப்படத்தில் நடித்த போது நயனுக்கும் அவர் தொல்லை கொடுத்தார் எனவும் கூறியுள்ளார் சுசித்ரா. நயன் தனுஷ் தகராறு குறித்து பேசிய RJ Balaji. Dhanush Nayanthara இடையே ஏற்பட்டுள்ள பிரச்சனை குறித்து நடிகர் RJ Balaji கருத்து தெரிவித்துள்ளார். அவர், நானும் அதை இணையத்தில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன். ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம், கூத்தாடி ரெண்டு பட்டால் ஊருக்கு கொண்டாட்டம். இதில் கருத்து தெரிவிப்பதற்கு எதுவும் இல்லை. தனுஷே அதற்கு பதில் சொல்லவில்லை. நாம் என்ன சொல்ல, அவர்கள் இருவருமே அதை பேசிக்கொள்வார்கள் என்றார் அவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.